வேட்டையாடு விளையாடு விருப்பம் போல உறவாடு வீரமாக நடைய போடு நீ வெற்றி என்னும் கடலிலாடு வேட்டையாடு விளையாடு விருப்பம் போல உறவாடு வீரமான நடைய போடு நீ வெற்றி என்னும் கடலிலாடு ள்ளாடே கொடியை வளைத்து தள்ளாதே பொறுமை இல்லா மனிதரே போல் புத்தியை கெடுத்து கொள்ளாதே குறும்புக்கார வெள்ளாடே கொடியை வளைத்து தள்ளாதே பொறுமை இல்லா மனிதரே போல் புத்தியை கெடுத்துக் கொள்ளாதே அருகினிலே தாள ஆகாயத்தில தாவாதே அருகினிலே தலையிருக்க இருக்க ஆகாயத்தில தாவாதே தருமத்தையே மறந்து உந்தன் துணிவை காட்ட எண்ணாதே தருமத்தையே மறந்து உந்தன் துணிவை காட்ட எண்ணாதே வேட்டையாடு விளையாடு விருப்பம் போல உறவாடு வீரமாக அடைய போடு நீ வெற்றி என்னும் கடலிலாடு நேர்மை உள்ளத்திலே நீந்தும் எண்ணத்திலே தீமை வந்ததில்லை துணிந்தால் துன்பமில்லை நேர்மை உள்ளத்திலே நீந்தும் எண்ணத்திலே தீமை வந்ததில்லை துணிந்தால் துன்பமில்லை தேவை அங்கிருக்கு தீ நீங்கிருக்கு தேவையங்கிருக்கு தீ நீங்கிருக்கு செம்மறியாட நீ சிரமப்படாதே வேட்டையாடு விளையாடு விருப்பம் போல உறவாடு வீரமாக அடைய போது நீ வெற்றி என்னும் கடலிலாடு குறும்பாடை முந்தாதே குள்ள நரியை நம்பாதே கூடி வாழ தெரிஞ்சுக்கோ குணத்தை போற்றி நடந்துக்கோ குறும்பையாடை முந்தாதே குள்ள நரியை நம்பாதே கூடி வாழ தெரிஞ்சுக்கோ குணத்தை போற்றி நடந்திருக்கோ விருந்து கிடக்கும் பூமியிலே இனத்தை தேடி சேர்ந்து கோ விருந்து கிடக்கும் பூமியிலே இனத்தை தேடி சேர்ந்துக்கோ விளக்கு வக்கீர நேரம் வந்தா வீடு இருக்குது புரிஞ்சுக்கோ விளக்கு வைக்கிற நேரம் வந்தா வீடு இருக்குது புரிஞ்சுக்கோ வேட்டையாடு விளையாடு விருப்பம் போல உறவாடு வீரமாக அழைய போடு நீ வெற்றி என்னும் கடலிலாடு பெண்மை சிரிக்குது அது பேச துடிக்குது பெண்மை சிரிக்குது அது பேச துடிக்குது நன்மை செய்வதே என் கடமையாகும் நன்றி சொல்வதே என் கண்ணியமாகும் நட்பை வளர்ப்பதே என் லட்சியமாகும் வேட்டையாடு விளையாடு விருப்பம் போல உறவாடு வீரமாக நடைய போடு நீ வெற்றி என்னும் கடலிலாடு